ஜனநாயகன் படத்தை அப்படியே விட்டுருந்தா கூட ரிலீஸ் ஆயிருக்கும் போலயே, தேவையில்லாம கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சு இப்படி இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்களே இப்படி சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு கோர்ட்ல நடந்த விசாரணை வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு ஜனநாயகன் பட சென்சார் சர்டிபிகேட்கான விசாரணை வந்து உயர்நீதிமன்றத்துல வந்து நடந்துச்சு. இதுல வந்து சென்சார் போர்டு அவங்களோட தரப்பு வாதத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க ஜனவரி அஞ்சாம் தேதியே இந்த படத்தை ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்ப போறோம்னு சொல்லிட்டோம். அப்படி இருக்கும்போது உயர்நீதிமன்றம் வந்து எங்களோட கருத்தை கேட்காமயே அடுத்தடுத்து வந்து முடிவெடுத்துட்டாங்க. சென்சார் சர்டிபிகேட் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கான டைமை வந்து அவங்க கொடுக்கவே இல்லை, எங்களோட தரப்பையும் கேட்கவே இல்லை. அதே மாதிரி நாங்க ஆல்ரெடி சென்சார் சர்டிபிகேட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டோம், அதனால கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு தேவையில்லாம எங்க மேல ப்ரெஷர் போடுறாங்க. நாங்க வந்து இந்த படத்தை பார்த்தோம், எங்களுக்கு இந்த படத்தை பத்தின கம்ப்ளைண்ட் வந்துச்சு, அதனாலதான் இந்த படத்தை வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு நாங்க வந்து முடிவு பண்ணோம். இந்த விஷயத்த ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்புறதுல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா பட நிறுவனத்தினர் வந்து எங்க கிட்ட வந்து அப்பீல் பண்ணிருக்கலாம், அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த மாதிரி சென்சார் போர்டு அவங்களோட தரப்பு வாதத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு பட தயாரிப்பு நிறுவனம் என்ன வாதத்தை முன் வச்சிருக்காங்க அப்படின்னா, அவங்க முன்னாடியே சென்சார் சர்டிபிகேட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க, அப்படி இருக்கும்போது ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்காண்டி எங்களுக்கு சென்சார் சர்டிபிகேட் கொடுக்காம விட்டுட்டாங்க. இப்ப இதனால எங்களுக்கு எவ்வளவு நஷ்டமாக போகுது தெரியுமா? இப்ப அமேசான்லாம் எங்க மேல ப்ரெஷர் போடுறாங்க, நீங்க எப்ப வந்து படத்தை கொடுப்பீங்க, ஒழுங்கா டேட்டா சொல்லுங்க, இல்லைன்னா உங்க மேல ஃபைனை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் ப்ரெஷர் போடுறாங்க. இப்ப இதனால எங்களுக்கு ஒரு பெரிய நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பட தயாரிப்பு நிறுவனம் அவங்களோட வாதத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விசாரணையில ஜட்ஜு வந்து சென்சார் போர்டு கிட்ட ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காருங்க. நார்மலா ஒரு படத்தை ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்புனா எவ்வளவு நாட்களுக்குள்ள அந்த படத்தை பார்த்துட்டு டிசிஷன் எடுப்பீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு சென்சார் போர்டு என்ன ஆன்சர் பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த படத்துல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா இருபது நாளுக்குள்ள அந்த படத்தை பார்த்து நாங்க முடிவு எடுத்துருவோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஆன்சரை வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இதை பார்க்கும்போதுதான் நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, அட பாவிகளா, இந்த படத்தை அப்படியே ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்பியிருந்தா கூட கரெக்டா இருபது நாள் கழிச்சு ஜனவரி இருபத்தாறாம் தேதிக்குள்ள கூட இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்குமே. சென்சார் போர்டு கிட்ட ஒரு ப்ரெஷரை போட்டு, எப்பா வேமா படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுப்பா, சென்சார் சர்டிபிகேட்டை வேமா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஷரை போட்டிருந்தா கூட வேமா சென்சார் சர்டிபிகேட் கிடைச்சு இந்நேரம் படம் ரிலீஸ் ஆயிருக்கும். ஆனா தேவையில்லாம கோர்ட்டு கேஸ் அலைஞ்சனால இதனாலயே இந்த படம் வந்து இப்ப டிலே ஆயிட்டு இருக்குங்க. இப்ப உயர் நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க, எல்லா தரப்பு வாதங்களையும் கேட்டு இப்ப தீர்ப்பு கொடுக்க முடியாது, நாங்க வந்து தீர்ப்பை தேதி குறிப்பிடாம ஒத்தி வைக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. மேபி தீர்ப்பு வர்றதுக்கும் இன்னும் ஒண்ணு ரெண்டு நாள் ஆகும். அப்படி கூட தீர்ப்பு கொடுத்தா உயர் நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, எப்பா இவ்வளவு நாள் ஆனது ஆயிப்போச்சு, அதனால நீங்க ஒரு டைம் லைனை பிக்ஸ் பண்ணி அதுக்குள்ள வந்து இந்த படத்தை ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்பி வேமா இந்த படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் கொடுக்க பாருங்கன்னு சொல்லிட்டு சென்சார் போர்டுக்கு இந்த மாதிரி உத்தரவு பிறப்பிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அப்படிலாம் ஒரு வாரம் பத்து நாள் டைம் கொடுத்தா கூட இந்த மாசத்துக்குள்ள இந்த படம் ரிலீஸ் ஆறது ரொம்ப கஷ்டம் தாங்க. ஜனநாயகன் படம் எப்பதான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.